மக்களே வணக்கம். என்ன மக்களே விசில் சத்தம் அப்படி பறக்குது, வேற மாதிரி விசில் சத்தம் வந்து அஹ், பல உண்மைகளை வந்து காமிச்சிருக்கு. என்னப்பா இப்படி விசில் அடிக்கிற அப்படியா? சோ விசில் அடித்தவர்கள் சம்பவம் அப்படி. அந்த சரி, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் வந்து நம்ம தலைவி Divya Ganesh மேம் அவர்களை பத்தி ஒருத்தன் ஒரு பொய் ஒன்று சொல்லி கொண்டிருந்தான். அவன் மானங்கெட்டவன். அதான் அந்த கண்ணாடி போட்ட வியூ மாமா, ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரமா அறுபத்தாயிரமா அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குல்ல, எட்டு வருஷமா ரிவ்யூ பண்றேன்னு சொல்றான்ல அந்த மாமா வியூ மாமா, அவன் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பொய்ய சொல்லியிருப்பான். அது என்ன அப்படின்னா, Divya Ganesh மேம் அவர்கள் வந்து கானா வினோத் அவர்களுக்கு கால் பண்ணி, நீங்க வந்து என்னோட இதுக்கு வாங்க, என்னோட ஃபேன்ஸ் மீட்டுக்கு வாங்க நீ அப்படின்ற ரீதியில கெஞ்சினாங்க. அதனாலதான் வினோத் வந்தாரு அப்படின்ற ரீதியில அந்த மாமா பைய வியூ மாமா, அந்த மாமா பைய வந்து கேவலமா அந்த கவர் கவரை தின்றவன் சோற தின்றவன் வந்து இப்படி ஒரு பொய்ய வந்து சொல்ல மாட்டான். ஆனா அவனோட பேச்சிலேயே தெரியுது அவன் எவ்வளவு தூரம் கவர் அழுக்க தின்றான் அப்படின்னு. அதனாலதான் அவன் வந்து ஒரு மக்கள் கொண்டாடின ஒரு நல்ல முறையில ஒரு நேர்மையா இருந்து வெற்றி பெற்ற ஒரு பெண், பத்து வருஷ போராட்டமா, அவங்களுக்கு பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்ல, பல தடைகள், வாழ்க்கையில் அவ்வளவு பிரச்சனைகள், அதை தாண்டி ஒரு பெண் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. பெண்ணோ ஆணோ நியாயமா வெற்றி பெற்றிருக்காங்க. அப்ப அந்த பெண்ணை பத்தி தரக்குறைவா பேசுறியடா கண்ணாடி போட்ட வியூ வியூ மாமா, ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்க வியூ மாமா, கண்ணாடி போட்ட மாமா, கமல்ஹாசன் சாருக்கு சப்போர்ட் பண்ற பேர்ல ஒரு சேனல் நடத்துற மாமா, கமல்ஹாசன் சாரோட பேரை கெடுத்து கொண்டிருக்க மாமா பயலே, நீ உண்மையிலே மனுஷனாடா? ஆ சரி, அப்ப அவன் சொன்ன அந்த பொய்களை வந்து இன்னைக்கு கானா வினோத் அவர்கள் வாயிலேயே அவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம கண்டிப்பா வந்து பேசி ஆகணும். ஒண்ணு. ஆஹ் ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த இன்டர்வியூ அவ்வளவு பாசிட்டிவிட்டி மக்களே, விசில் சத்தம் பறக்குது மக்களே, பயங்கரமா இருக்கு விசில் சத்தம், நல்லா இருக்கு. அந்த விசில் சத்தம் வந்து சில உண்மைகளை வந்து சோசியல் மீடியால காமிச்சிருக்கு, அதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து விசில் விசில் அப்படின்னு சொல்லிட்டேன், தளபதியை பத்தி சொல்லாம இருக்க முடியுமா? சோ தளபதி விஜய் அண்ணா வெர்சஸ் விஜே பார்வதி. என்னப்பா இது விஜே பார்வதியை கொண்டாந்துருக்க அப்படின்னுக்குள்ள சில பேர் வந்து நம்மளுடைய உறவுகள் சகோதரங்கள் வந்து நம்ம கிட்ட கேட்பாங்க, எப்படி ப்ரோசோ இப்படி வெக்கமே இல்லாம விஜே பார்வதி போன்ற கேவலமான ஒரு நபருக்கு பல பேர் வந்து பல வருஷமா இருக்கிற ரிவ்யூவர்ஸ் வந்து வெக்கமே இல்லாம சப்போர்ட் பண்றாங்க, என்னால புரிஞ்சு கொள்ள முடியல அப்படின்னு. ஆக்சுவலா அந்த மானங்கெட்ட கேடுகட்ட ரிவ்யூவர்ஸ் தான் வந்து தளபதிக்கு சோசியல் மீடியால என்ன நடந்து நடந்து கொண்டிருக்கு, Divya Ganesh மேம் அவர்களை பத்தி தப்பா சொல்ற கூட்டத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு. சரி, அது இப்போ உங்களுக்கு புரியாட்டி நான் சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும், சரிங்களா? நீங்க லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், ஷேர் பண்ணீங்கன்னாலும் பல பேருக்கு போகும், கமெண்ட் பண்ணீங்கன்னாலும் பல பேருக்கு போகும். உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலாவது விடயம், கானா வினோத் அவர்கள் இன்னைக்கு தலைவி Divya Ganesh மேம் அவர்கள் கானா வினோத் அவர்களுடைய அந்த அந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு. இது பார்ட் த்ரீ வீடியோ. நான் வந்து இத்தனை ஃபேன்ஸ் மீட் பார்த்துருக்கேன் மக்களே, பக்கா ஃபன்னா பாசிட்டிவிட்டியா அதுவும் இன்டெலிஜென்ட்டா ஒரு ஃபுல் பேக்கேஜ் மக்களே. டைம் போனதே தெரியல. வீடியோ பார்த்துட்டு நம்ம வீடியோ போடணும்ன்றதே மறந்துட்டு நான் திரும்ப ரிப்பீட் மூட்ல போய் பார்க்குறேன். அப்படி தரோலி என்ஜாய் பண்ணேன். என்ன ஒரு பாசிட்டிவிட்டி, என்ன ஒரு கிளியரிட்டி, பா வேற மாதிரி அந்த ரசிகர்கள் சந்திப்புனா இப்படி இருக்கணும்டா அப்படின்ற ரீதியில தலைவி அவர்களுடைய இந்த பாகம் ரெண்டு ரசிகர்கள் சந்திப்பு அற்புதமா இருந்தது. அதுல Divya மேம் அவர்கள், கானா வினோத் அவர்கள் ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து Bigg Boss வீட்ல ரசிச்சதை விட இதுல வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. பெரிய திரையில இவங்களை பார்த்தா இன்னும் அருமையா இருக்கும். கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட் வந்துச்சுன்னா வேற லெவல்ல பட்டாசு போட்டு கொண்டாடலாம். ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள கானா வினோத் அவர்கள் ஒரு விடயம் முடியக்குள்ள சொல்லியிருப்பாங்க. அந்த ரசிகர்கள் சந்திப்பை நடத்தின சேனல் அவங்க கால் பண்ணி கேட்டாங்க, நான் உடனே வந்துட்டேன் அப்படின்னு. ஆனா அந்த மாமா இருக்கானுல்ல, வியூ மாமா, பார்வதியோ பார்வதி போடுற எலும்பு துண்டை கவி கொண்டிருக்கின்ற வியூ மாமா, கண்ணாடி போட்ட வியூ மாமா, அவன் வந்து வெக்கமே இல்லாம அவன் வந்து சொல்றான், Divya Ganesh மேம் அவர்கள், Divya மேம் அவன் வேற பேர் வச்சு சொல்றான், அவனோட வீட்டுல இருக்க பெண்களை அவன் பார்த்து சொல்லட்டும். ஆஹ் எனக்கு புரியல மக்களே, ஒரு ஒரு கவரை போட்டு தின்றேன் அப்படின்னு ஒரு சொன்னவளுக்கு அவ ஒருத்தன் கமருடீனும் விஜய் பார்வதியும் அந்த Tamil big Tamil T V show வரலாற்றுல இப்படி ஒரு ஆணும் பெண்ணும் பேசி நான் வந்து பார்த்ததில்லை. இத்தனை வருஷமா நிறைய சேனல் பார்த்திருக்கேன். ஏன் நான் தெலுங்கு மலையாளம் எல்லாம் பார்த்திருக்கேயா, இது வரைக்கும் நம்மட இதுல இப்படி கவரை போட்டு தின்னுவன் அந்த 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 ஒரு அந்த ஒரு கேவலமானவன் சொல்றான், இது ஒரு தமிழ் பொம்பளை இருக்குது, பாரதியாரை பத்தி எல்லாம் ஏதோ எல்லாம் பேசுது, அதோட அம்மா ஏதோ டீச்சர் அப்படின்றாங்க, ஒருத்தன் கவரை போட்டு தின்னுவன்றான், இது வந்து முப்பது நிமிஷம் அதை பத்தி பேசி கொண்டிருக்குது. உண்மையான மானம் உள்ளவள் என்ன பண்ணுவாள், தமிழ் பெண் என்ன பண்ணுவாள், ஆஹ் செருப்ப கலட்டி அடிச்சிருப்பாள். இல்ல அப்படின்னா ஒரு அதோட ஸ்டாப் பண்ணி போட்டு அந்த இடத்தை விட்டு எழுந்து போயிருப்பாள். இது Bigg Boss வரலாற்றுல Bigg Boss நடு சாமத்துல நாயை குறைக்க வச்சது இதுகளுக்கு தான். பாத்ரூம்குள்ள போறது, Bigg Boss நாயை குறைக்க வச்சோன்னு வர்றது, என்ன உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியலன்றது, அடுத்தது டாஸ்கை கொடுக்க சொன்னா அத்தனை டாஸ்கையும் கெடுக்கிறது, மனிதத்தன்மை இல்லாம ஒரு பெண்ணை ஒரு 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 அம்மாவை எட்டி உதைக்கிறது. இப்படிப்பட்டவளுக்கு ஒருத்தன் வந்து சப்போர்ட் பண்றான்னா அவன் எவ்வளவு பெரிய கேடு கெட்டவன். கண்ணாடி மாமா வியூ டேய் உன்னதாண்டா, அவன் அவன் வந்து எவ்வளவு பெரிய கேடு கெட்டவன் என்றதை பாருங்க. சரி, அவன் கேடு கெட்டவன்னா அவனோட குடும்பத்துல இருக்கானுங்கல்ல, ஆஹ் இவன் இப்படி உழைக்கிற காசுல தின்றாங்கல்ல, அப்ப அவனுங்க எவ்வளவு தெரியும் மானம் கெட்டவனுங்க. அது மட்டும் இல்லாம காசு கேட்கறது, வீடியோல காசு போடுங்க காசு போடுங்கன்றது கவர தின்றவனுக்கு இப்படி தான்டா புத்தி இருக்கும். சோ அப்ப அவன் வந்து என்ன சொன்னான்னா, Divya மேம் கெஞ்சினாங்களாம் வினோத் அவர்களிடம், அதனாலதான் வினோத் வந்தாராம் அப்படின்னு. ஆனா வினோத் அவர்களே சொல்லிட்டாங்க, சேனல் வந்து சொல்லிச்சு Divya வோட இதா நான் வந்துட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் அந்த பார்வதிக்கு ஒரு இது ஒன்று நடத்துனாங்கல்ல, அதுக்கு அவர் சொல்லிட்டாரு, நான் வேற இடத்துல இருக்க வரையல அது அப்படின்னு. சரிங்களா? இதுதான் டிஃப்ரெண்ட் மக்களே. கோயிலுக்கு போக யாருமே நோ சொல்ல மாட்டாங்க. கரும்பு தின்ன கூலியா, கோயில்ன்றது பொக்கிஷம். Divya Ganesh அவர்கள் அப்படின்றவங்க மக்களோட வெற்றி நாயகி. வினோத் அவர்கள் சொல்றாங்க, Divya வோட நேர்மைக்கு அவங்களுடைய ஹானஸ்டிக்கு அவங்க பெரிய திரையில சாதிக்கணும், அவங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கணும், மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு வினோத், கானா வினோத், மக்களால் கொண்டாடப்பட்ட இன்னொரு நபர் வந்து தலைவி Divya மேம் அவர்களுக்கு அவ்வளவு தூரம் குரல் கொடுத்திருக்காருன்னா அங்க Divya அவர்களுடைய நேர்மையை அவர் பார்த்திருக்காரு. கானா வினோத் அவருடைய மனைவியோட ஃபேவரட் யாருன்னா Divya கணேசன் அவர்கள். அவங்க அண்ணன் தங்கை உறவுனா இப்படி இருக்கணும்னு பாராட்டுறாங்க, Divya அவர்களை பாராட்டுறாங்க. இது அந்த பெண்ணோட நேர்மைக்கும் உண்மைக்கும் கிடைச்சது. இது நல்ல முறையில பிறந்து நல்ல குடும்பத்துல வளர்ந்தவங்களுக்கு இப்படி நல்லவர்களை கொண்டாடுவார்கள். ஆனா கவரப்படுத்துன்ற கேடுகட்ட குப்பை முறையில பிறந்து வளர்ந்ததுகள்லாம் பீடைகளை சப்போர்ட் பண்ணும். கண்ணாடி போட்ட மாமாடே. சோ இது வந்து கானா வினோத் அவர்களே பீடையோட மாமா பயல்களை எக்ஸ்போஸ் பண்ண விதம். சரிங்களா? இது ஒரு விடயம். இது இந்த இந்த காணொலியில இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, விசில் சத்தம் பயங்கரமா இருந்தது. சோபனா மேம் அவர்கள் அடிக்கடி அதை சொல்லிக்கொண்டே இருந்தாங்க, விசில் விசில் அப்படின்னு. சரி, அப்ப நம்மளும் இதை வந்து பேசிடுவோம் அப்படின்னும். அதுல ஒரு விடயம் என்ன அப்படின்னா, தளபதிக்கு வந்து விஜய் அண்ணா அவர்களுக்கு வந்து ஓட் போட இது நானா பேசணும் அப்படின்னு இல்லை, காலமா சில விடயங்களை பேச வைக்குது. கண்ணுல இப்படி ஒரு வீடியோ ஏன் பரவணும், சோபனா அவர்கள் ஏன் விசில் விசில்னு சொல்லணும், இது நான் பிளான் பண்ணி பேசல. Bigg Boss டாபிக்ல இந்த விடயம் வந்து படியா காலம் என்னை பேச வைக்குது. சரியா? ஓகே, தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ உண்மையை பேசுறோனும் இல்ல, இறங்கி ஆடிடணும் இல்ல, அதுக்கப்புறம் பார்ப்போம் தோல்வியா வெற்றியான்னு நடக்கிறத பேசுற மக்களே. ஓகே, சரி. அப்ப தளபதி அவர்களுக்கு ஓட் போடுறதுக்கு சின்ன பசங்க தான் இருக்காங்க, ஓட் போட அனுமதி இல்லாதவங்க தான் இருக்காங்க, பொடி பசங்க தான் இருக்காங்க அப்படின்னு அன்னைக்கு அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே டுவெண்ட்டி ஏஜுக்கு மேல இருக்கிறவங்க தான் வந்திருந்தாங்க. அதுல twenty plus thirty plus forty plus fifty plus எல்லாரோட வாயிலையுமே விசில் பறந்தது. ஸோ இது வந்து ஒரு உண்மையை வந்து காமிச்சிருக்கு. சரிங்களா? எல்லா ஏஜ்லையுமே விசில் அடிக்கிறாங்க அப்படின்னு. ஓகே, அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, இந்த சோசியல் மீடியா எவ்வளவு தூரம் கேடுகட்ட குப்பையை நல்ல மாதிரி காமிக்கும், நல்லவனை எப்படி கேடுகட்டவனா காமிக்கும் அப்படி என்பது. விஜே பார்வதி போன்ற ஒரு கேவலமான Bigg Boss வரலாற்றிலேயே மிக மிக கேவலமான ஒரு போட்டியாளர் அப்படின்னா விஜே பார்வதி, கமருடி. இந்த ரெண்டுக்கு தமிழ் கலாச்சாரத்துல ஊறி போன தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் பேசுற மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லை. ஆனா அதுகளுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கிற மாதிரி சோசியல் மீடியால நடக்குது இல்ல, ரெட் கார்டை கொடுத்து வெளியில போ அப்படின்னு துரத்தப்பட்டது வெளியில வந்து அதோட காசை வச்சு சோசியல் மீடியால ஏதோ ஒரு குப்பைய கோபுரம் மாதிரி கொண்டாடுற மாதிரி காமிக்கப்படுது இல்ல.
அங்கதான் மாட்டுப்பட்டாங்க. அதை யாரு முக்கியமா பண்றாங்க அப்படின்னா, தளபதியை தப்பா காமிக்க ஒவ்வொரு நாளைக்கு நாலஞ்சு வீடியோ போடுறாங்கல்ல ஒரு ஐடி டீம், அவங்களாம் வந்து இங்க இந்த அம்மாவுக்கு ஒர்க் பண்ணுது, பார்வதி அம்மாக்கு, சரிங்களா? அந்த அம்மாவுக்கு ஒர்க் பண்ணுது. ஸோ அப்போ அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நானும் சரி, சில நண்பர்கள், பத்திரிகை நண்பர்களும் சரி, அவங்களுடைய ப்ரீவியஸ் உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம். இப்ப மக்களே, இப்ப பிஆர் அப்படின்னா தனியா பிக் பாஸுக்கு மட்டும் பண்ண மாட்டாங்க, நிறைய விடயங்களுக்கு பண்ணுவாங்க, கிளைகள் கிளைகளா வச்சிருப்பாங்க. இப்ப இப்ப அரசியலுக்கு அப்படின்னுக்குள்ள ஒரு பத்து பேர் ஒரு டீமா இருப்பாங்க, பிக் பாஸ்னா ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க, மீதி ஏதாவது படத்துக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அப்படி பெரிய நெட்வொர்க். நான் சொன்னது இது இருக்கிறதுலே கம்மியானது, இப்படி பெருசு இருக்கு. அப்ப அந்த பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணதும் அதே டீம் தான், தளபதி அட்டாக் பண்றதும் அதே டீம் தான், Divya வை அட்டாக் பண்றதும் அதே டீம் தான், சரிங்களா? அப்ப இதன் மூலம் நம்ம வந்து படிச்ச ஒரு சின்ன ஒரு மாற்றம், சில மாற்றம் என்ன அப்படின்னா, ஸோ சோசியல் மீடியாவில் வர்ற அளவுக்கு தளபதியால முடியாது, தளபதியோட ஃபேன்ஸால முடியாது, பொடி பசங்க பாருங்க இவங்க பண்ற தற்குறிகள் அப்படின்னா அது வந்து காமிக்கப்படுது, சரிங்களா? பட் நிஜம் வந்து வேற மாதிரி இருக்கும். பொடி பசங்க தான் இப்பெல்லாம் பலது சாதிச்சிருக்காங்க, பல பேரால பண்ண முடியாத பண்ணதே பொடி பசங்க தான். ஸோ அதனால இந்த வீடியோவோட முடிவு என்ன அப்படின்னா, இப்ப சோசியல் மீடியால தளபதி அவர்கள், தளபதி அவர்களுடைய ரசிகர்கள் இவங்கெல்லாம் தற்குறிகள், இவங்கெல்லாம் கோமாளிகள் அப்படின்னு வருது இல்ல, அது எப்படி ஈக்குவல்னா, விஜய் பார்வதி கடவுள், விஜய் பார்வதி தெய்வம், விஜய் பார்வதி சிங்கப்பெண், சிங்கப்பெண். சோ அப்படி கூதல்ல எவனாவது நம்புவீங்களாடா? எவனாவது நம்புவீங்களா மக்களே? விஜய் பார்வதி எல்லாம் கோபுரம்னா உங்களுக்கு தெரியுமில்ல, அதே மாதிரி தான் தளபதினா தற்குறி, தளபதி ஃபேன்ஸ்னா தற்குறி அப்படின்னு அந்த ஒரு போலியான இதுகள் சோசியல் மீடியால பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. அது சேம் டீம் தான், சேம் ஆட்கள் தான், சரிங்களா? அதை வந்து இந்த விடயம் மூலம் நம்ம கடந்த ஒரு எட்டு பத்து நாட்களா அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த விடயம் என்னோட வாயில வந்து பேசப்படுது. அதுவும் இன்னைக்கு விசில் சத்தத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதை பேசணும் அப்படின்னு தோணுச்சு, சரிங்களா? நம்ம பேச நினைச்சா எவன் ஏதுன்னு பார்க்க மாட்டோம், அடிச்சு நொறுக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனா அதை பேசணும் என்றதுக்கு ஒரு தூண்டுதல் வரணும், அது வந்தா போதும். அது எனக்கு இது வந்து இன்னைக்கு அந்த விசில் சத்தத்தை பார்த்தோன்னே இதை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. இன்னொன்னு சொல்லையா, அந்த குட்டு அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்ல, வாய்ஸ் ஓவர்ல வருவான்னு, அவன்லாம் அந்த ஆள் தான், அந்த டீம்ல இருக்கிற ஒரு ஆள் தான். வாய்ஸ் ஓவர்ல வருவான் ஒரு மாமா, ஒரு லட்சத்தி பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குல்ல அவன், சரிங்களா?
சோ இதுதான் தளபதிய தளபதி மற்றும் தளபதி ரசிகர்களை தற்குறிகள் அப்படின்னு காமிக்கப்படுதே தவிர உண்மையில அவர்கள் அப்படியானா இல்ல மக்களே. சரிங்களா? உங்ககிட்ட காசு இருந்தா போதும், பிச்சைக்காரனை கூட கோடீஸ்வரனா வந்து சோசியல் மீடியால காமிச்சிட்டு எது வேணுமாலும் பண்ணலாம். ஒரு கோடீஸ்வரனை கூட பிச்சைக்காரனா வந்து காமிக்கலாம். உதாரணம் நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார் அவர்கள் எவ்வளவு பெரிய மனுஷன், எப்படிப்பட்ட மனுஷன். அந்த மனிதரையே கிட்டத்தட்ட ஒன்றரை வருடம் கோமாளி மாதிரி காமித்ததுதான் இந்த சோசியல் மீடியா. அதை நம்பி அவரை கிண்டல் பண்ண கூட்டம் தான் நம்மளுடைய சில தமிழ் மக்கள். நன்றி.